Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Nammathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்மாத்து பெரியவா சேனல் மூலமாக இன்னைக்கு ஆலய தரிசனம் பகுதியில் நாம் தரிசிக்க போகிற கோவில் சென்னை பூந்தமல்லியில் உள்ள ஸ்ரீ வைத்தீஸ்வரன் கோவில். இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் இங்கே இருக்கிற வருமுன் காக்கும் வரசித்த புருஷர் அவரை பற்றினது. நூற்றுக்கணக்கான சித்தர்கள் இந்த கோயிலோட தூண்களிலும் மாடங்களிலும் மேற்கூரைகளிலும் ஜீவசமாதி பூண்டுள்ளனர். ஸ்ரீ ஆதிசங்கரர் இத்திருக்கோயிலுக்கு விஜயம் செய்து அண்ட சராசரங்களிலும் காண இயலாத இரண்டு எந்திரங்களை, சக்கர வடிவ இரண்டு எந்திரங்களை தம் திருக்கரங்களால் பிரதிஷ்டை செய்துள்ளார். தஞ்சை மாவட்டத்தில் மயிலாடுதுறை அருகிலுள்ள ஸ்ரீ வைத்தீஸ்வரன் கோயிலின் பூரண அம்சங்களை தாங்கி அதற்கு ஈடான முத்துக்குமார சுவாமியாக திருமுருகன் அருள்பாலிக்கும் தலம் இது. அது மூலஸ்தலம் என்றும் சென்னையில் உள்ளது பிம்பஸ்தலம் என்றும் சித்தர்கள் கூறுவார்கள். இங்குள்ள மூர்த்திகள் மூல வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ளவை போன்றே அமைந்து இரண்டும் ஒன்றே என்று சித்தர்களால் பெருமை பாடும் அற்புத சிறப்பை பெற்றுள்ளன. இத்திருக்கோயிலில் பல ஆன்மீக ரகசியங்கள் பொதிந்துள்ளன. ஸ்ரீ தையல் நாயகி அன்னையின் சன்னதிக்கு எதிரில் ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தி தரிசனம் தரும் தூணின் பின்புறம் ஸ்ரீ அவதூது ரோக நிவர்த்தீஸ்வரர் என்ற சித்தர் ஜீவசமாதி கொண்டு அருள்பாலிக்கின்றார். இவருடைய விசேஷ தன்மை என்னவென்றால், இவர் எந்த நோயிலிருந்தும் ஒருவர் தன்னை தற்காத்து கொள்ள அருள் புரியும் அற்புத சித்தர். உதாரணமாக, ஒருவருக்கு அம்மை நோய் பற்றும் அறிகுறி தென்படின் ஸ்ரீ அவதூது ரோக நிவர்த்தீஸ்வரரை தரிசித்து இயன்ற அளவு நீர்மோர், இளநீர், குளிர்பானம், மிளகு சாதம் போன்றவற்றை தானமாக ஏழைகளுக்கு வழங்கி தன்னை அந்நோயினின்று தற்காத்து கொள்ளலாம். ஒரு குழந்தைக்கு போலியோ தாக்கும் அறிகுறி ஏற்படின் இச்சித்தரை தரிசனம் செய்து இயன்ற அளவு ஊனமுற்றோர்க்கு சர்க்கரை பலகை, ஊன்றுகோல், சக்கரவண்டி, செயற்கைக்கால் போன்றவற்றை தானமாக வழங்கி அக்குழந்தையை போலியோ நோயிலிருந்து காத்து கொள்ளலாம். இவ்வாறாக எந்த நோய்க்கான அறிகுறி தென்பட்டாலும் அதற்குரிய தான முறைகளுடன் இந்த சித்தர் பெருமானின் தரிசனம் அந்த நோயிலிருந்து எவரையும் தற்காக்கும்.
நோய் கண்டபின் அருள்பாலிக்கும் தெய்வங்கள், தெய்வ சன்னதிகள் பற்றி அறிந்துள்ளோம். ஆனால் நோய் வருமுன் காக்கும் ஸ்ரீ ரோக நிவர்த்தீஸ்வரின் அருள் தன்மை மருத்துவத்துறைக்கே ஒரு சவாலாகும். அம்மகானுக்கு இப்படிப்பட்ட சக்தி எப்படி வந்தது? பல்லாயிரம் வருடங்களுக்கு முன் நோய்களை தீர்ப்பதற்கு ஈசனுடைய பல லிங்க வடிவங்கள் இருப்பினும் நோய்கள் வருமுன் காக்கும் லிங்க வடிவைக் கண்டு அருள் பெற்று பிறவிப்பிணி நீக்க உதவ வேண்டும் என்று விருப்பம் கொண்டார் ஓர் உத்தமர். அவர் அத்தகைய லிங்கேஸ்வரரை தேடி பல யுகங்கள் அலைந்தவராய் முடிவில் இறையருளால் இமயமலை சாரலிலே ரோகேஸ்வரர் லிங்கத்தை கண்டார். பிறகு அவ்விடத்திலிருந்து பல திருப்பணிகள் இயற்றி நோய் தடுக்கும் ரகசியங்களை ஈசன் அருளால் உணர்ந்து கொண்டார். இறைவனிடம், ஐயனே, அடியேன் எங்கிருந்து கொண்டு மக்களுக்கு உதவ வேண்டும் என்று கேட்க, ஈசனும் நீ எந்த தலத்தில் அவதூதாக மாறுகின்றாயோ அங்கு குடிகொண்டு மக்களுக்கு அருள் பாலிப்பாயாக என்று அருளினான். அவ்வாக்கின்படியே அந்த உத்தமர் அனைத்து உத்தம தலங்களையும் தரிசித்தவராக முடிவில் பூந்தமல்லியை அடைந்து வைத்தீஸ்வரனை தரிசித்து அந்த வேளையிலே அவதூதாக மாறினார். பின் ஈசனுடைய விருப்பப்படி அங்கேயே சமாதி கொண்டு விட்டார். அந்த உத்தமர்தான் ஸ்ரீ அவதூது ரோக நிவர்த்தீஸ்வரர். வருமுன் காப்பது மருந்துகளை விட சாலச் சிறந்ததாகும். ஸ்ரீ ரோக நிவர்த்தீஸ்வரர் பூலோகத்தில் வேறு எங்கும் காண கிடைக்காத நோய் வராது காத்தருளும் வரசித்த புருஷராவார். நாமும் இந்த கோவிலுக்கு சென்று அவரின் அனுகிரகத்தை பெற்று நோயின்றி நீண்ட காலம் வாழ அனைவரும் பிரார்த்திப்போம்.